Hello friends, welcome back to our channel. And அந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல்னா ஆட்டுத்தலை கறி குழம்பும் ஈரல் வறுவலும் தான். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு வடை சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு அதோட வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அலசி வச்ச கறியை எடுத்து போட்டு நல்லா வதக்கி வேக விடணும். பிறகு ஒரு வடை சட்டியை வச்சு அதில் வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கி அதோட தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு வதக்கணும். வதக்கி ஆற வச்சு வதக்குனதை பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்க கறியோடு போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் கொதித்த உடனே மட்டன் மசாலா கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு, மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு, மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு போட்டுக்கணும். அப்புறம் கொதிக்க வச்சுட்டு கடைசியாக ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி குழம்புல ஊற்றிக்கிட்டு ஒரு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் கொதிக்க வச்சா கிராமத்து முறையில் ஆட்டுத்தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ கையில் அம்மிக்கல்ல அரைச்சி வைக்கிற காலம்லாம் இருக்குது. அம்மிக்கல்ல அரைச்சி வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈரல் வறுவல். ஈரல் வறுவல் எப்படி செய்யுதுன்னா அதே போல் தான் ஒரு வடை சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சு அதில் போட்டு ஒரு பெரிய தக்காளி நறுக்கி போட்டு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். வதங்கின உடனே அலசி வச்ச ஈரலை எடுத்து போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வெந்தோடனே அதில் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, ஜீரகத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். மூடி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 நிமிஷம் வேக வைக்கணும். ஈரல் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு 15 நிமிஷம் வச்சாலே போதும். அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தனியாக ஈரல் தனியாக பிரிஞ்சு வரும். அப்படியே எடுத்துட்டு கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் மேலே தூவி விட்டு எடுத்தால் சுவையான ஈரல் வறுவல் ரெடி.